மன அமைதியை தேடி ஒரு இளைஞனின் பயணம். ஒரு காலத்துல மலைகளால் சூழப்பட்ட ஒரு சின்ன கிராமத்துல மார்கோ என்ற 24 வயசு இளைஞன் இருந்தான். மார்கோவுக்கு மனசுல எப்பவுமே ஒரு விதமான அமைதியின்மை இருந்துட்டே இருந்துச்சு. அவன் மனசு முழுக்க எப்பவும் ஏதாவது எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். நாள் முழுக்க விதவிதமான எண்ணங்கள் வந்து போனதால அவன் ரொம்பவே சோர்வாவும் மன உளைச்சலிலும் இருந்தான். அவன் தன்னுடைய கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுறதும் எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறதுமாவே இருந்தான். இந்த எண்ணங்களால அவன் மனசு ஒரு புயல் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அவனால அமைதியா இருக்க முடியல, சரியா தூங்க முடியல, ஏன் சிரிக்க கூட மறந்துட்டான். ஒரு நாள் மார்கோ மலைப்பகுதியில இருக்கிற ஒரு கிராமத்தை பத்தி கேள்விப்பட்டான். அங்க ஒரு அறிவாளியான முதியவர் வாழ்ந்துட்டு வர்றதா மக்கள் பேசிக்கிட்டாங்க. அந்த முதியவர் நகரத்துல ஒரு பிரபலமான மனநல மருத்துவராக இருந்தவராம். அவர் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய பேருக்கு உதவி செஞ்சு மன அமைதியை எப்படி அடையறதுன்னு சொல்லி கொடுத்திருக்காரு. இப்போ அவருக்கு வயசானதால நகரத்துடைய பரபரப்பான வாழ்க்கையை விட்டுட்டு இயற்கையோட இணைஞ்ச ஒரு அமைதியான கிராமத்துல வாழ ஆரம்பிச்சிருக்காரு. அப்பப்போ அவரை தேடி வர்றவங்களுக்கு ஆலோசனைகள் சொல்றதும் உண்டு. இதை கேட்ட மார்கோவுக்கு மனசுல ஒரு விதமான நம்பிக்கையும் ஆர்வமும் வந்துச்சு. நாமளும் அந்த முதியவரை போய் பார்க்கணும்னு முடிவு செஞ்சான். ஒருவேளை இந்த அறிவாளி எனக்கு மன அமைதியை கண்டுபிடிக்க உதவலாம்னு நினைச்சான். பல நாட்கள் நீண்ட சோர்வான பயணத்துக்கு பிறகு மார்கோ அந்த மலை கிராமத்தை அடைஞ்சான். அங்க போனதும் பசுமையால சூழப்பட்ட ஒரு சின்ன வீட்டை கண்டான். அந்த வீட்டுடைய திண்ணையில அந்த முதியவர் அமைதியா உட்கார்ந்துட்டே இருந்தார். அவர் கண்கள் மூடி இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அமைதியா தெரிஞ்சாரு. மார்கோ அவர் பக்கத்துல போய் மெதுவா, ஐயா, என் மனசு ரொம்ப அமைதி இல்லாம இருக்கு. என்னால சிந்திக்கிறத நிறுத்தவே முடியல. எனக்கு மனசுல அமைதி வேணும். நீங்க எனக்கு உதவ முடியுமான்னு கேட்டான். அந்த முதியவர் மெதுவா தன்னுடைய கண்களை திறந்து ஒரு அமைதியான புன்னகையோட, அப்படியா, நீ அமைதியை தேடி வந்திருக்கியா? சரி, என் கூட வா, உனக்கு ஒரு சின்ன வேலை தர்றேன்னு சொன்னார். அவர் மார்கோவை தன்னுடைய சின்ன தோட்டத்துக்கு கூட்டிட்டு போனார். அப்புறம் ஒரு கண்ணாடி குவளையில மேல வரைக்கும் தழும்ப தழும்ப தண்ணியை நிரப்பினார். அந்த குவளை ஈட்டாய் நிரம்பி இருந்துச்சுன்னா ஒரு சின்ன அசைவுல கூட தண்ணி சிந்திடும். அதை மார்கோ கிட்ட கொடுத்து, இங்கிருந்து கிராமத்துடைய கடைசி வரைக்கும் நடந்துட்டு திரும்பி வா. ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே சிந்தக்கூடாதுன்னு சொன்னாரு. மார்கோ ஆச்சரியத்தோட அவரை பார்த்தான். ஆனாலும் தன்னால முடிஞ்சதை செய்யணும்னு நினைச்சு அந்த சவாலை ஏத்துக்கிட்டான். அந்த குவளைய கவனமா புடிச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சான். அந்த பாதை ரொம்ப குறுகலா கூட்டமா இருந்துச்சு. சிலர் நடந்து போனாங்க, சிலர் ஓடிட்டே இருந்தாங்க. கடைக்காரங்க வாடிக்கையாளர்களை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நாய்கள் குரைச்சிட்டே இருந்துச்சு. ஆனா மார்கோ சுத்தி முத்தி எதையுமே பார்க்கல. அவனுடைய கண்கள் முழுக்க அந்த குவளையில மட்டும்தான் இருந்துச்சு. அவன் ரொம்ப மெதுவாவும் கவனமாவும் அடி மேல அடி வச்சு நடந்தான். மக்கள் அவனை ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனா யாரும் அவனை தொந்தரவு செய்யல. அவன் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை கத்துக்கிட்டு இருக்கான்னு அவங்களுக்கு தெரிஞ்சுது.
கடைசியா மார்கோ அந்த முதியவர்கிட்ட திரும்பி வந்து, ஐயா, நான் செஞ்சிட்டேன். ஒரு சொட்டு தண்ணி கூட சிந்தாம கொண்டு வந்துட்டேன்னு சொன்னான். அந்த முதியவர் தலையசைச்சு சிரிச்சார். அப்புறம், அது சரிதான், ஆனா ஒன்னு சொல்லு, வழியில பசங்க விளையாடிட்டு இருந்ததை பார்த்தியா? நாய்கள் குரைச்சதை கேட்டியான்னு கேட்டார். மார்கோ ஆச்சரியப்பட்டு, இல்லையே, நான் எதையுமே பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை, என் கவனம் முழுக்க அந்த குவளையில மட்டும்தான் இருந்துச்சுன்னு சொன்னான். முதியவர் மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே மென்மையா சொன்னாரு, அதுதான் ரகசியம். அது எப்பவுமே உனக்குள்ளதான் இருந்துச்சு, ஆனா உனக்கு தெரியல. எப்போ உன் மனசு நிகழ்காலத்துல இருக்கோ, அப்போ பயத்துக்கோ குழப்பத்துக்கோ தேவையில்லாத எண்ணங்களுக்கோ இடம் இருக்காது. நீ அந்த குவளையில இருக்கிற தண்ணிய பத்தி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருந்த. அந்த நேரத்துல உன் மனசு முழுமையா அமைதியாயிடுச்சு. நீ கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படல, எதிர்காலத்தை பத்தி பயப்படல அப்படின்றார். மெதுவா மார்கோவுக்கு புரிய ஆரம்பிச்சது. இதுதான் அவன் தேடிட்டு இருந்த அமைதி. அமைதிங்கிறது வெளியில இருந்து வர்ற விஷயம் இல்லை. நாம நிகழ்காலத்துல வாழும்போது அது நமக்குள்ளேயே இருக்கு. மார்கோ தலை வணங்கி மென்மையா சொன்னான், ஐயா, இப்ப எனக்கு புரியுது. நான் என் மனசை அமைதிப்படுத்தணும்னா என் மனசை இந்த கணத்துல வச்சுக்கணும். அப்போதான் உண்மையான அமைதி கிடைக்கும். முதியவர் மறுபடியும் புன்னகைத்தார். சூரியன் மறைஞ்சிட்டு இருந்துச்சு. அதோட கடைசி வெளிச்சம் தரைய தொட்டுச்சு. பறவைகள் எல்லாம் தன்னுடைய கூட்டுக்கு திரும்பிட்டே இருந்துச்சு. மார்கோ வீட்டுக்கு திரும்பி நடக்க ஆரம்பிச்சான். ஆனா இப்போ அவன் முன்னாடி இருந்த அந்த அமைதியற்ற இளைஞன் இல்ல. அவன் மாறி இருந்தான். அவனுக்குள்ள அமைதி இருந்துச்சு. ஏன்னா மனசை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு இப்போ அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி ஊக்கமளிக்கும் கதைகளை கேட்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எங்களோட இருந்ததற்கு நன்றி. அடுத்த கதையில புதிய சிந்தனைகளோடும் புதிய பாடங்களோடும் சந்திப்போம். அது வரைக்கும் நலமா இருங்க, அமைதியா இருங்க.